தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு இப்படி பல மொழிகளில் பலாயிரம் பாடல்களை பாடினவங்க தான் இசையரசி எஸ் ஜானகி அம்மா. தமிழ் சினிமாவில் இவங்க பாடின பாடல்கள் எல்லாமே பெரிய ஹிட் தாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த குழந்தை மாதிரி பாடுறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அறுபது வருஷத்துக்கு மேலே சினிமாவில் பாடிட்டு வந்த ஜானகி நான் இனிமேல் பாட மாட்டேன், எனக்கு ஓய்வு தேவைப்படுதுன்னு சொல்லி இப்போ பாடுறத நிறுத்திட்டாங்க. கடைசியாக இவங்க தனுஷ் நடித்த விஐபி படத்துலேருந்து அம்மா சாங்கை பாடி ரசிகர்களை கண் கலங்க வச்சாங்க. இவங்களோட பூர்வீகம் தெலுங்குங்க. இப்போ ஜானகி அம்மா ஹைதராபாத்தில் வசிச்சுட்டு வராங்க. கொஞ்ச நாளாக இவங்களுக்கு உடல்நல சரியில்லாமல் போச்சுங்க. இதனால் சமூக வலைத்தளங்களில் ஜானகி அம்மாள் இறந்துட்டாங்கன்னு ஒரு செய்தி பரவிச்சுங்க. இதை கேட்டு ரசிகர்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஜானகி அம்மாளுக்கு உடம்பு சரியில்லாதது உண்மைதான். இப்போ அவங்க சிகிச்சைக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்காங்க. வதந்திகளை யாரும் நம்ப வேணான்னு ஜானகி அம்மாள் தரப்புல இருந்து கூறப்பட்டிருக்குங்க. ஜானகி அம்மாள் பாடின பாடல்களில் உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும், எதனால் பிடிக்கும்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.